Welcome to AR Real Estate. இன்றைக்கி நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்லேருந்து ரொம்பவே நியர்பையில் அமைஞ்சிருக்க ஒரு லேண்டு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம சேனலை மொதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு லேண்டு தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிக்குள்ளே உங்களுக்கு ஒரு லேண்டு வந்திருக்குங்க. நல்லா தார் ரோடு பேசிங்கில் நல்லா நீட்டான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு இந்த லேண்டு. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா சைஸ் வைஸ் நல்லா நீட்டாக கம்ஃபர்டபுளாக நல்லா பிரிச்சிருக்காங்க. பிரித்து மட்டும் இல்லை, அதை உங்களுக்காண்டி சேலுக்காண்டி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே நல்லா நீட்டாக கடை வசதியோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் வீடுகள்லாம் அமைஞ்சிருக்க ஒரு நல்லா சென்டரான ஒரு பிளேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரேட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நேரில் வாங்க. இது ஃபுல்லாகவே நெகசிபிள் தான். ஏஆர் ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூரில் நல்லா ஃபேவராக பண்ணி தந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஃபேவராக பண்ணிக்கலாம். Thank you.